காளையின் காதலன் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா tirupattur மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா மூக்கனூர் கிராமத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா
13.02.2024 செவ்வாய்க்கிழமை நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,01,000 ரூபாய், ரெண்டாவது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 75,000, மூணாவது பரிசு வந்து 65,000, நான் 35வது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய், அட்டையும் வந்து 3,000 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ரவுண்டு தான். இப்போ வந்து விழா குழுவினர்கிட்ட என்னென்ன முக்கியமான காளைகள் வருது, எவ்வளோ அட்டை போயிருக்கு, தெரு எப்படி இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூக்கனூர் தெரு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபுல்லாக மாடுங்கள்லாம் நிற்க வைப்பாங்க. சிங்கிள் பேரிகார்டு தான் கட்டிட்டு இருக்காங்க. கட்டும் பணி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. எல்லாமே கட்டிட்டு வராங்க. இன்னைக்கு மதியத்துக்குள்ள மோஸ்ட்லி முடிச்சிருவாங்க. அடிமந்தை வந்து மாடு கிளப்பிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு ஸ்டேஜு. தெரு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நெட்டு. போன டைம் வந்து கரெக்டாக 8 புள்ளி அடித்து மின்னல் ஃபஸ்ட் ரீடிங்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குது. 8 புள்ளி 8 சில்லற தெரு இது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடி அடிக்கிற இடம். இன்னும் எல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் வேலை இருக்குது இந்த இடத்துலலாம். புறமண்டை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைட்டாக போகிற மாடுங்க ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஃப்ரீயாக இருக்குது இடம். அடியிலே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பெண்டு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. லைட்டாக மேடு தான் நடுவிலலாம். மூக்கனூர் குணமந்தை இங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போகிற மாடும் லெஃப்ட்டு போகிற மாடும் ரைட்டு போகிற மாடும் எதுவும் பிரச்சனை இல்லை. சுற்றி எந்த ஆபத்தும் இல்லை. மாடு தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம்.
ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்டில் அரச மரத்துக்கு அடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொடுத்துட்ருக்காங்க. போன டைம் கோயில் ஒன்று கொடுத்தாங்க, இந்த டைம் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. எல்லா விவரத்தும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருக்காங்க. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/2/2024. நாளைக்கு வந்து தெரு நடக்க போகுது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆக போகுது. 300 அட்டையில் 260 அட்டைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 40 அட்டை தான் இருக்குது. அவ்வளோதான். இன்னும் சாயந்தரத்துக்குள்ளே எல்லா அட்டையும் புக் ஆயிரும். எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அட்டையெல்லாம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. தடி கட்டும் பணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% முடிஞ்சிச்சு. மாடு உள்ளே வர வழி மட்டும் தான் இன்னும் ரெடி பண்ணோம். அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் மாடுகள் நிறைய மெயின் மாடுகள் வரப்போகுது.